ஹனிமூன் இந்த வார்த்தை கேட்ட உடனே நம்ம மனசு ஒரு மேஜிக் வேர்ல்டுக்கு போயிடுதில்ல. அது ஒரு ட்ரிப் அல்ல, அது ஒரு திருமணத்தின் முதல் நிமிடம். அந்த நிமிடம்தான் இரு மனசுகளையும் ஒரே பாதையில் கூட்டி செல்றது. புதுசா சேர்ந்த இருவருக்கும் இது ஒரு புதிய பிரபஞ்சம். வெளியுலகச் சத்தங்களிலிருந்து தூரம், நம்மதான ஒரு சிறிய உலகம், நாம் மட்டும் என்ற ரகசியமான நேரம். ஹனிமூன்ல முக்கியமா நினைவில் வைக்கணும் விஷயம் ஒன்று: இது அடல்ட் வெக்கேஷன் இல்ல. இது பாசம், புரிதல், புன்னகை, நெருக்கம் நிறைந்த ஒரு தொடக்கம். எத்தனை வருடங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணினாலும் சரி, அல்லது அரேஞ்ச்ட் மேரேஜ் ஆனாலும் சரி, அந்த நாட்கள்தான் உண்மையான இணைப்பு ஆரம்பமாகும் தருணம். அந்த ஃபியூ டேஸ்ல வெளி உலகம் எல்லாம் மறந்து போயிடும். வாழ்க்கை ப்ராப்ளம்ஸ், ஜாப், ரிலேட்டிவ்ஸ் ஒண்ணுமே மனசுல வராது. அந்த நேரம் இரு பேரின் மனசு மட்டும் பேசும். ஒரு ஜென்டில் சைலன்ஸ், ஒரு ஸ்மால் ஸ்மைல், ஒரு simple walk under the moonlight, இவையெல்லாம் தான் ரியல் ரொமான்ஸ். ஹனிமூன்ல நிறைய பேர் கிராண்ட் பிளான் பண்ணுவாங்க. Resort, travel, photoshoot, adventure. ஆனா உண்மையிலேயே தேவை ஒருவருக்கொருவர் நேரம் கொடுக்கிறது. அதுதான் அந்த பாண்டிங்கை டீப்பா ஆக்கும். அந்த க்ளோஸ்னஸ் தான் ஃபியூச்சர்ல தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபைட்ஸுக்கும் ஸ்ட்ரென்த் தரும். நீங்க ஒரே இடத்தில் 2 நாளாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த இரவு, அந்த சூரிய அஸ்தமனம், அந்த லாஃப்டர், அதுவே வாழ்நாள் நினைவுகளாக மாறும். அந்த சன்செட்ல இன்டர்லாக்ட் ஃபிங்கர்ஸ், அந்த சாஃப்ட் பிரீஸ்ல சைலண்ட் ஹக், அந்த நிமிடம்தான் நிலைத்த நினைவு. இப்படி இருக்கும்போது அந்த மேஜிக் வேர்ட் லவ், அதுதான் இந்த ஹனிமூன்னு சொல்லப்படும் பயணத்தின் உயிர். அது இல்லாம எல்லாம் வெறும் போட்டோஸ், ஹோட்டல்ஸ், பிளான்ஸ் தான். லவ்னா என்ன? அது ஒரே கணம், எல்லா கவலைகளையும் மறக்க வைக்கும் ஒரு டச். ஒரு நிமிடத்தில்தான் வாழ்க்கை முழுவதும் புன்னகை தரும் ஒரு உணர்வு. அந்த பியூர் லவ் தான் ஆங்ஸைட்டிஸ பர்ன் பண்ணும், ஃபியர்ஸ காம் பண்ணும். அந்த நான் மட்டும்னு இருந்த மனசு நாம்னு மாற வைக்கும். ஒரு ஸ்மால் ஸ்மைல்லையே 1000 வேர்ட்ஸ் பேசும் அந்த காதல், அதுவே ஹனிமூனின் உண்மையான பொருள்.
ஒரு பார்க்ல நடந்துகிட்டே அவளின் கை அவனின் கையை பிடிக்கிறது, ஒரு மூவில அவனின் தோளில் சாய்ந்து பயந்து போகிறது, ஒரு சிம்பிள் டின்னர்ல பிளேஃபுல் டீசிங், இதையெல்லாம் தான் அந்த ஃபர்ஸ்ட் டேஸ்ல உருவாகும் மேஜிக் மூமெண்ட்ஸ். அந்த ஸ்மால் சில்லி கான்வர்சேஷன்ஸ் தான் வாழ்நாள் முழுக்க சிரிக்க வைக்கும் நினைவுகளாகும். அந்த மேஜிக் பீரியட் முடிஞ்சதும் வாழ்க்கை மீண்டும் நார்மல் ஆகும். ஆனா அந்த ஃபீலிங் ஆஃப் டுகெதர்னஸ், அதுதான் எல்லாவற்றையும் தாங்கும் நிழல். மூன் ஃபேட் ஆகலாம், ஹனி குறையலாம், ஆனா அந்த லவ் மட்டும், அது மட்டும் நிலைக்கட்டும். ஹனிமூன் எப்போ முடிந்தாலும் அந்த ஃபீலிங் மட்டும் முடியக்கூடாது. அதுதான் வாழ்க்கை முழுக்க ஒரு ஸ்வீட் ஜேர்னி ஆகி நிற்கும்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.